ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு சங்குப்பூ டீ எப்படி போடலான்னு பார்ப்போம். நான் ஒரே ஒரு டம்ளர் ஒரு ஆளுக்கு குடிக்கிற அளவுக்கு நான் காட்டுறேன். ஒரு அஞ்சு ஒரு ஒரு டம்ளர்னால் ஒரு அஞ்சாறு பூ இருந்தால் போதும். நான் ஃப்ரெஷ்ஷான ஒரு பூ ஒரு அஞ்சு பூ எடுத்திருக்கேன். ஒரு அரை எலுமிச்சைப்பழம், கால் எலுமிச்சைப்பழம், நாலில் ஒரு பாகம் தான் இருக்குது. மொதல் ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுப்போம். ஒரே ஒரு டம்ளர் வச்சுக்கலாம். இதில் இந்த பச்சையாக இருக்கிறத எடுத்துருங்க. இது வந்து ஒரு பச்சை வாசனை வரும். அதனால் இந்த காம்பை வந்து இப்படி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த பூவை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த பச்சை காம்பு எடுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு விதமான பச்சை வாசனை வரும். அது இல்லாமல் நம்ம டேஸ்ட்டாக போடணுன்னா இதை எடுத்துடணும். இப்போ வந்து காம்பு கிள்ளியாச்சு. இப்போ இதை எடுத்து வந்து தண்ணியில் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவு தேன் எடுத்துக்கலாம். தேன் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப சளிக்கு நல்லதுங்க. இப்போ இதுலேயே வந்து இந்த லெமனை வந்து பிழிஞ்சிப்போம். சும்மா கொஞ்சமாக பிழிஞ்சிக்கலாம். அவ்வளோதான், போதும். நல்லா கொதிச்சிச்சுங்க. இது வந்து இஞ்சி துண்டு சேர்த்து அப்படியேவும் குடிக்கலாம், தேன் கலக்காமல். அப்படி இருக்கும்போது இந்த கலர் வரும். இந்த மாதிரி ஒரு ஸ்கை ப்ளூ கலர் வரும். நம்ம தேன் சேர்த்து லெமன் பிழிஞ்சோம்னா ஒரு டார்க் ப்ளூ கலர் வரும் பாருங்கள். அவ்வளோதான், நல்லா கொதிச்சிச்சு. இப்போ எடுத்துடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வடிகட்டிடலாம் எடுத்து. அவ்வளோதான், வடிகட்டியாச்சு. பாருங்கள், இப்போ கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா கலக்கிடலாம் பாருங்கள். அப்படியே நம்ம வந்து உஜாலா கலர் வந்துருச்சு பாருங்கள். இயற்கை கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த டீ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக வந்து வீட்டில் நீங்கள் சங்குப்பூ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து டீ மூணு வகையான டீ போட்டு குடிக்கலாம். மிளகு சீரகம் போட்டு இஞ்சி துண்டு போட்டு கொதிக்க வச்சு குடிச்ச குடிக்கலாம். அப்புறம் வெறும் தேன் ஊற்றி குடிக்கலாம். அப்புறம் நாங்கள் நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து டீ மாதிரியும் போட்டு குடிக்கலாம். இது ரொம்ப மருத்துவ குணம் ஜாஸ்தியாகவே இருக்குது. சங்குப்பூ டீ போட்டாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு நம்ம வந்து தேன் போட்டுக்கோம் இல்லைங்களா. இப்போ வந்து சர்க்கரை வந்து ஒரு மூணு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். ஏற்கனவே தேன் சேர்த்ததுனால கொஞ்சம் இனிப்பு இருக்குது. நம்ம ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் போட்டுப்போம். நல்லா கலக்கலாம்.
இப்போ இந்த சங்குப்பூ டீயை இதில் ஊற்றிடலாம், இந்த ஜூஸில் ஊற்றிடலாம் ஐஸ் க்யூப்பில். இப்போ இந்த ஒரு டம்ளருக்கு மூணு வந்துருக்கு. இப்போ நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ அப்படியே ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுருவோம். ஒரு ஆறு மணி நேரம் கழித்து பார்ப்போம். ஆறு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சா பார்ப்போம். வந்து நான் வந்து சங்குப்பூவில் மட்டும் இல்லை, நான் வந்து செம்பருத்திலேயும் வந்து அதே மாதிரி போட்டு நான் சர்க்கரை கலந்து நான் ஐஸ் க்யூப் மாதிரி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். முதல்ல சங்குப்பூவில் இருக்கிறது வந்து வந்துருச்சா பார்ப்போம். சங்குப்பூ ஐஸு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நம்ம ஒன்று ஒன்றா எடுப்போம். கடையில் வந்து சாயம் போட்டு ஐஸ்லாம் விற்பாங்க. அது வந்து உடம்புக்கு குழந்தைங்களுக்கு கெடுதல். பசங்க ஐஸ் கேட்டுச்சுன்னா வீட்டில் சங்குப்பூ இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது இயற்கை கலரோட. இது வந்து செம்பருத்தி ஐஸு பாருங்க சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கண்ட கண்ட கலர்லாம் போட்டு கடையில் வந்து விற்பாங்க. அதெல்லாம் வந்து கெடுதல். நம்ம சளி கிளி வீட்டில் இல்லை, கோல்டு இல்லைன்னா நீங்கள் ஐஸ் கொடுக்கலாம். டீயாகவும் குடிக்கலாம், இந்த மாதிரி ஐஸாகவும் செய்யலாங்க. இது வந்து செம்பருத்தி ஐஸு, இது வந்து சங்குப்பூ ஐஸுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம விருப்பப்பட்டதை போட்டு நம்ம செய்துக்கலாம். இது வந்து சாதா வெறும் தண்ணி தான். தண்ணி, சர்க்கரை, செம்பருத்தி பூ, அதே மாதிரி தண்ணி, சர்க்கரை, இது வந்து கொஞ்சம் தேன் கலந்துருக்கேன். சங்குப்பூவில் மட்டும் தேன் க தேன் கலந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. இவ்வளோதாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குங்களா? உடனே ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.